புதிய எம்பிக்களுக்கு விரிவுரை ஆற்றப்போகும் ரணில். அரிசிக்கு நிர்ணய விலை மீறினால் சட்ட நடவடிக்கை. அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட சுற்றறிக்கை. வாகன இறக்குமதிக்கான விளம்பரங்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டில் வெங்காயத்துக்கு தட்டுப்பாடு, அரசாங்கத்திடம் கோரிக்கை. இலங்கை மக்களை அச்சுறுத்தும் தொழுநோய், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. காலநிலையில் மீண்டும் மாற்றம், சில மாகாணங்களில் 75 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி. தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் நாடாளுமன்றத்தில் தோல்வி. தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க விரைவில் நாடாளுமன்ற விவகாரங்கள் தொடர்பில் விசேட உரையொன்றை ஆற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வார இறுதியில் உயர்தர தொழில்முறை நண்பர்களுடன் நடத்திய சந்திப்பின் போது புதிய நாடாளுமன்றத்தில் புதியவர்களின் நடத்தை குறித்து கேலிக்கூத்தான கருத்துக்கள் வெளிவந்த போதே விக்ரமசிங்க இவ்வாறானதொரு தீர்மானத்தை எடுத்துள்ளார். அக்கருத்துக்களை செவிமடுத்த ரணில் நாடாளுமன்ற விவகாரம் குறித்து விரைவில் விரிவுரை வழங்க யோசிக்கின்றேன் என தெரிவித்ததோடு எதையும் கேலி செய்யவில்லை என்றும் அதற்கும் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியவை அழைக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். எமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வழக்கறிஞர்களை குறிவைத்து தனது விரிவுரையை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரிசியின் மொத்த மற்றும் சில்லறை விலைகளை குறைக்குமாறு அரிசி வியாபாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார பணிப்புரை விடுத்துள்ளார். அரிசி வியாபாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் 10 நாட்களுக்குள் உன்னிப்பாக செயல்படுமாறும் இதற்கு முரணாக செயல்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் நுகர்வோர் அதிகார சபைக்கு அவர் அறிவித்துள்ளார். அதன்படி அரிசியின் விலை பின்வருமாறு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நாட்டரிசியின் மொத்த விலை கிலோ 225 ரூபாவாகவும் சில்லறை விலை 230 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ வெள்ளையரிசியின் மொத்த விலை 215 ரூபாவாகவும் சில்லறை விலை 220 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ நாட்டரிசியின் சில்லறை விலை 220 ரூபாவாகும். ஒரு கிலோ சம்பா அரிசியின் மொத்த விலை 235 ரூபாவாகவும் சில்லறை விலை 240 ரூபாவாகவும் உள்ளது. ஒரு கிலோ கீரிச்சம்பா அரிசியின் மொத்த விலை 255 ரூபாவாகவும் சில்லறை விலை 260 ரூபாவாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 2025ஆம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்களின் சம்பள முற்பணம், சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவதற்கான திகதிகளை நிதியமைச்சு வெளியிட்டுள்ளது. நிதியமைச்சினால் நேற்று இது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையில் அரச உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர், ஆசிரியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கென வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றறிக்கையில் ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரை நிதி வழங்கல் தொடர்பான திகதிகள் வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கான காலக்கெடு தொடர்பில் சில நிறுவனங்களின் விளம்பரங்களின் நம்பகத்தன்மை குறித்து இலங்கை வாகன இறக்குமதிகள் சங்க தலைவர் பிரசாத் மானகே சந்தேகம் வெளியிட்டுள்ளார். ஊடகங்களிடம் கருத்துரைத்துள்ள அவர், இதுபோன்ற அறிக்கைகள் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் என்று எச்சரித்துள்ளார். சரியான சரிபார்ப்பு இல்லாமல் இதுபோன்ற கூற்றுக்கள் கூறுவது நியாயமற்றது என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே இதுபோன்ற தகவல்களை பரப்புவதற்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தற்போதுள்ள வரி விதிமுறைகளுக்கு உட்பட்டு வாகன விலைகளை விளம்பரப்படுத்துவதையும் முன்கூட்டிய கொள்வனவு கட்டளைகளை செய்யுமாறு நுகர்வோரை வற்புறுத்துவதையும் பல நிறுவனங்கள் மேற்கொண்டு வருகின்றன. இது வாடிக்கையாளர்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் படிப்படியாகவே தளர்த்தப்படும் என்றும், இதன்படி முதலில் பேருந்துகள் மற்றும் பார ஊர்திகளும் அதைத் தொடர்ந்து வேன்கள் மற்றும் ஏனைய வணிக வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும். எனினும் இந்த நடைமுறைக்கான சரியான திகதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வாகன இறக்குமதி தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்த ஒரு பொறுப்பான அதிகாரிகளோ இன்று வரை உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வெங்காயத்திற்கு தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து 20,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு வெங்காய நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் வெங்காயத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் நாட்டில் நிலவிய மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய பகுதிகளில் பாரியளவு வெங்காய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசிக்கான தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜூ.கே. சேமசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அரிசி இறக்குமதி விடயத்தில் அசமந்த போக்கில் செயற்பட்டுள்ளது. அரிசிக்கான தட்டுப்பாடு நிலவிய காலப்பகுதியில் அரசாங்கம் விரைவாக செயல்பட்டு அரிசியை இறக்குமதி செய்திருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த வருடத்தின் முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 1084 தொழுநோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தொழுநோய் தடுப்பு பிரிவின் வைத்தியர் நிருபா பல்லேவத்த தெரிவித்துள்ளார். அவர்களில் 68% மற்றொருவருக்கு தொழுநோயை பரப்பக்கூடியவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகமான தொழுநோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 115 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
2,06,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஏல விற்பனை எதிர்வரும் 11ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 76,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 90,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனை ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. குருநாகல் பிரதேசத்தில் பொல்லால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் வாரியப்புல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட திக்வெகர பிரதேசத்தில் நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் கொலை செய்யப்பட்டவர் வாரியப்புல தெமட்டலுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 66 வயதுடைய நபர் என தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி நபர் இளைஞர் ஒருவருடன் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த நிலையில் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இருவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. குறித்த தகராறு எல்லை மீறியதில் இளைஞர் மேற்படி நபரை பொல்லால் தாக்கி கொலை செய்துள்ளார். இதையடுத்து சந்தேக நபரான 30 வயதுடைய இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாரியபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது டிசம்பர் 11ஆம் தேதியளவில் இலங்கை தமிழ்நாடு கடற்கரையில் தென்மேற்கு வங்கக்கடலை அடைய உள்ளது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக டிசம்பர் 10ஆம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை நிலைமைகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் நாடு முழுவதும் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யும் முயற்சி நாடாளுமன்றத்தில் தோல்வியடைந்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவில் கடந்த 3ஆம் தேதி இரவு தொலைக்காட்சியில் தோன்றி அவசர ராணுவ சட்டத்தை அறிவித்த அந்த நாட்டு ஜனாதிபதி யூன் சுக் யோல் சில மணி நேரத்தில் அந்த அறிவிப்பை திரும்பப் பெற்றார். இந்த நிலையிலேயே கம்யூனிசிய சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க அவசர நிலையை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி யூன் சுக் அதிரடியாக அறிவித்தார். யூன் சுக் யோல் நடைமுறைப்படுத்திய அவசர நிலை பிரகடனம் மக்களின் கிளர்ச்சிக்கு பின் நீக்கப்பட்டது.
இதன் பின்னர் ஜனாதிபதி ராணுவ ஆட்சியை இனி நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என கூறி மக்களிடம் வருத்தம் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யுமாறு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு நடைபெற்ற நிலையில் ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை ஆளுங்கட்சி அமைச்சர்கள் புறக்கணித்தனர். இதன் காரணமாக ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் தோல்வியடைந்தது. இதனால் பொதுமக்களின் போராட்டம் வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஜனாதிபதியின் பதவி நீக்கத்தை ஆதரிப்பதாக ஒரு கணக்கெடுப்பில் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.